Welcome to R G S Thirumagal channel. T N P S C சம்மந்தமான தமிழ் தகவல்களை தெரிந்து கொள்ள ஆர்ஜிஎஸ் திருமகள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பதினேழு மேல் கணக்கு நூல்களும் பதினேழு கீழ்கணக்கு நூல்களும் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் வந்து பதினொன்று அக அறநூல்கள், ஆறு அகநூல்கள், ஒன்று புறநூல்கள், மொத்தம் பதினெட்டு நூல்கள். அதில் அறநூல்களில் ஃபஸ்ட்டு ஒன் நாலடியார் சமண முனிவர்கள், நான்மணிக்கடிகை விளிம்பி நாகனார், இன்னா நாற்பது கபிலர், இனியவை நா இனியவை நாற்பது பூதசேத்தனார், திருக்கடிகம் நல்லாதனார், ஆசாரக்கோவை பெருவாய் முள்ளியார், பழமொழி நானூறு மூன்றுரையார் மூன்றுரையரானார், சிறுபஞ்சமூலம் கரியாசன், ஏலாதி கனி மேதாவியார், திருக்குறள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருவள்ளுவர், முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார். அடுத்தது ஆறு அகநூல்கள். ஐந்திணை ஐம்பது மாறன் பொறையானார், ஐந்திணை எழுபது மூவாதியார், திணைமொழி ஐம்பது கண்ணன் சேத்தனார், திணைமாலை நூற்றி ஐம்பது கணித மேதாவியார், கார் நாற்பது கண்ணன் கூத்தனார், கைநிலை பூலாங்காடனார், புறநூல் ஒன்று களவழி நாற்பது பொய்கையார். இது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்னு சொல்லுவாங்க. பதினொன்று அறநூல்கள், ஆறு அகநூல்கள், ஒன்று புறநூல்கள். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து பதினெண் மேல்கணக்கு நூல்கள். பதினெண் மேல்கணக்கு நூல்கள்னு சொல்கிறது வந்து பத்து பாட்டும் எட்டு தொகையும் தான் பதினெண் மேல்கணக்கு நூல்கள்னு சொல்லுவாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒன் பத்து பாட்டோட ஆசிரியரோட பேரும் சேர்ந்து இதில் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு நம்பர் ஒன் திருமுருகாற்றுப்படை நக்கீரர், பெருநாராற்றுப்படை முடத்தாமா கண்ணியானார், பெரும்பாணாற்றுப்படை உருத்திர கண்ணனார், சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்த நத்தனார், மலைபடுகடாம் அல்லது கூத்தாற்றுப்படை பெருங்கௌசிகனார், குறிஞ்சிப்பாட்டு கபிலர், முல்லைப்பாட்டு நப்பூதனார், பட்டினப்பாலை உருத்திர கண்ணனார், நெடுநல்வாடை நக்கீரர், மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார். இந்த பத்து பாட்டும் பதினேழு மேல்கணக்கு நூலில் பத்து பாட்டு எட்டு தொகையும் சொல்லுவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எட்டு தொகை நூல்கள். இது முக்கியமாக நம்ம தமிழ் இலக்கிய நூலை தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான நூல்கள். அடுத்தது எட்டு தொகை நூல்களை பார்க்கலாம். எட்டு தொகை நூல்கள் நூல்களோட பெயரும் தொகுத்தவரும் தொகுப்பித்தவரோட பெயரும் அவர்கள் எழுதிய பாடல்களும் இந்த இதில் எழுதியிருக்க ரொம்ப முக்கியமானது. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கலாம். அதில் நம்பர் ஒன் நற்றிணை, தொகுத்தவர் வந்து உப்பிற்குடிக்கலார், பாடல்கள் நானூறு, தொகுப்பித்தவர் பாண்டியன் மாறன் வழுதி. குரு குறுந்தொகை தொகுத்தவர் உப்புரிக்குடிக்கலார், பாடல்கள் நானூறு, பூரிக்கோ. ஐங்குறுநூறு கூடலூர் கிழார், பாடல்கள் ஐநூறு, சேரன் இரும்பொறை. அகநானூறு உருத்திரசன்மன், பாடல்கள் நானூறு, பாண்டியன் உக்கிர பெருவழுதி. கலித்தொகை நூற்றி ஐம்பது பாடல்கள், தொகுத்தவரும் தொகுப்பித்தவர் பேரும் தெரியல. புறநானூறு ஒல்லையார் தந்த தந்த பூதப்பாண்டியன், பாடல்கள் நானூறு. பதிற்று பத்து பாடல்கள் நூறு, பரிபாடல் கரும்புலை பூதனார் இருபத்தி ரெண்டு பாடல்கள். இதில் சில இது தொகுத்தவர் தொகுப்பித்தவர் பேர் தெரியல, ஆனால் இது முக்கியமான இது. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டு கூட வச்சுக்கலாம். இதுமாதிரி டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமான தமிழ் தகவல்களை நான் நிறையா ஷார்ட்ஸ் விட்ருக்கேன். அதை நீங்கள் ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து வச்சு கூட நீங்கள் பிடிஎஃபாக போட்டுக்கலாம். கரெக்டாக அந்த பிடிஎஃப் எடுத்து படமோ பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமான முக்கியமான முக்கியமான தகவல்களை தான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். நிறையா ஷார்ட்ஸ்லாம் இருக்குது, அதை நான் பாருங்கள். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா அனைவருக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you for வாட்சிங்.